ரவி மரியா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கோகுல் இயக்குனர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கேபிள் சங்கர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தீபா சங்கர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இணை தயாரிப்பாளர் அருண்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வெள்ளைத்துறை அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சுரேஷ்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சாய் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அண்ணன்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பேசுகிறேன், அதனால கொஞ்சம் இது மாதிரியே இருக்குது. மேடையில் இருக்கும் எல்லா பெரியவங்களுக்கும் என்னோடய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் பத்திரிக்கை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக எதுவுமே சாத்தியம் இல்லைன்னு தெரியும். நீங்கள் நல்லா பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்புறம் என் கூட இருந்து இணைத்தயாரிப்பாளர் வந்த வெள்ளத்தூர் அண்ணனுக்கு என் மனமார்ந்த நன்றி. அருண்குமார் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. திரு சுரேஷ் அவர்களுக்கும் நன்றி. சாய் அவர்களுக்கும் நன்றி. அப்புறம் இந்த படத்தை எனக்கு வாய்ப்பு கொடுத்த என் டைரக்டர் நாகராஜ் கருப்பி அவருக்கு என் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னதான் இருந்தாலும் ஒரு படத்தை தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறத விட இது கரெக்டான ஆளு தானா அப்படிங்கிறத வந்து ரொம்ப நிறைய டெஸ்ட் எடுத்தேன் எனக்கு. அதில் வந்து சரி ஓகே, ஏன்னா அப்படியெல்லாம் பண்ண முடியாதுங்க, ஏன்னா ஒரு சாரோட ரெண்டாவது படம், அதனால் ரொம்ப இது பண்ணி தான் எனக்கு தேர்ந்தெடுத்தார். ரொம்ப நன்றி சார் இந்த இதுக்கு. அப்புறம் இந்த படத்தோட டெக்னீஷியன் திரு சீனி அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கேமராமேன் அவர். அப்புறம் வேல்முருகன் எடிட்டர் அவருக்கு நன்றி. மியூசிக் டைரக்டர் தீபன் சக்கரவர்த்திக்கு நன்றி. மற்றும் வேறு பேர் விட்டுருந்தா சாரிங்க. திரு கண்கன் செந்தில் அவருக்கு நன்றி. ஆனந்தராஜன் அவர்களுக்கு நன்றி. உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. திரு பழனிசாமி மாமா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. பரமசிவம் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. மற்றும் என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்த எல்லாத்துக்கும் என் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சாரி சார், இதில் வந்து நடித்த அப்பாவை நடித்த வேலராமூர்த்தி சாருக்கு பேர் சொல்ல மாட்டேன். சாரி சார், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஃபஸ்ட் டைம்னால அந்த இது இந்த சொல்லும்போது அப்பாவை அவர் தான் பண்ணணும்னு சொல்லி இந்த கதையை கேட்டு வந்து அப்பா அவருக்கு ரொம்ப நன்றி. தீபா அக்காவுக்கு ரொம்ப நன்றி. ரமா மேடமுக்கு ரொம்ப நன்றி. சிந்தியா மேடமுக்கு ரொம்ப நன்றி. மிக முக்கியமான ஒரு விஷயம் மறந்துடக்கூடாது, சாரி. மாரிமுத்தண்ணன் சார் அவர் வந்து இல்லை அப்படிங்கிற நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய பேசியிருக்கோம். அவர் வந்து இந்த படத்தை பற்றி ஷூட்டிங்கில் பேசும்போது சுரேஷ் இப்போ நேரில் பார்க்க கேமரா பேச நல்லா இருக்குது, கண்டிப்பாக நல்லா வருவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஸோ அவரும் ரொம்ப பேசின நினைவுகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் அவர் இப்போ இல்லை, இந்த சமயத்தில் அவர் இல்லை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல அவருக்கு என்னோட இதை நினைச்சு சொல்லிக்கிறேன். ஸோ அதை அதனால தான் சரி முன்னாடி சொல்லலாம் அப்படின்ட்டு. So thank you all teams எல்லாத்துக்கும் பேரும் வந்தால் சாரி சீனியர்ஸ் thank you.
வீராய் மக்கள் பட விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் படைப்பாளிகளுக்கும் பேராற்றல் மிக்க பேனா முனைகளுக்கும் நன்றி, வணக்கம். இன்று ஒரு முகநூல் பதிவு. பிரம்மாண்டமான பருந்து சினிமாக்களை சில நேரங்களில் சிட்டுக்குருவி சினிமாக்கள் சிராய்த்துவிடும். மலரும் நினைவுகளை நினைவூட்டுவது மண் சார்ந்த வாழ்வியல் படங்களே. இதை படைப்பாளிகள் யாரும் மறுக்க இயலாது. தமிழ் சினிமாவில் வெற்றிடங்களை நிரப்ப வாழ்வியல் யதார்த்த படங்கள் நிறைய தயாராக வேண்டிய காலகட்டம் இது. வீராயி மக்கள் படக்குழுவினர் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். நண்பர் நாகராஜ் கருப்பையா வாழ்க்கையில மிகப்பெரிய நிரந்தர சுதந்திர போராளி. அவர் அவர் எவ்வளவு தூரம் தன்னம்பிக்கையோட இருந்து செயல்பட்டு இருக்காருங்கிறத நான்லாம் கூட இருந்து அணு அணுவா பார்த்துட்டு இருக்கேன். கதைகளை தாண்டி பாடல்களை தாண்டி கண்கலங்கி யதார்த்தமாகவே என்கிட்ட பேசிட்டு இருக்கிற ஒரு நல்ல ஒரு படைப்பாளி அவர். அவருக்கு இந்த படம் ஒரு நல்ல முத்திரையை பதிக்கணும். அனைவரும் குடும்பத்தோட இந்த படத்தை அங்கீகரிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
தன்னை மாற்றிக்கொள்ளும் கதையின் நாயகியாக தீபா சங்கர் அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம்.
சக்கரவர்த்தியை சாரை சொல்ல வர்றது தவறாக நினைக்கக்கூடாது. அடுத்து இப்போ யோகி பாபு சார் படத்துக்கு டப்பிங் போயிருந்தேன். அதில் யோகி பாபு சாருக்கு அக்காவா பண்ணியிருக்கேன். அதுலேயும் சார் தான் பண்ணுறதா சொன்னாங்க. சூப்பராக அப்படி அவராக பண்ணுறாருன்னாங்க. பரவாயில்ல. இப்போ நான் பண்ண ரெண்டு மூணு படத்துலேயும் இவரோட பேர் அடிபட்டுருச்சு. தெற்கு திசை நாட்டு சாங்கில் வந்து ஒரு அஞ்சு த பனைமரம் நினைக்கிறேன். அது பாருங்க, அது எவ்வளோ வலியை தாங்கி ஆடிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி தான் நம்ம என்னதான் அரிதாரம் பூசி கார்லையும் பைக்லையும் மேக்கப்பாக போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தாலும் கெத்தாக இருந்தாலும் எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஆட்டம் இருக்கும். ஏதாவது நமக்குள்ள ஒரு சேக்காக்கிட்டே இருக்கும். அந்த விஷயங்களை பேலன்ஸ் பண்ணி குடும்பத்தோட சந்தோஷமா உறவுகளை பகிர்ந்துக்கிட்டு நமக்கான நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு கொடுத்துக்கிட்டு வழி நடந்து போவோம். சந்தோஷம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் நண்பர்கள், ப்ளஸ் வந்து படத்தோட நடிகர்கள், இயக்குனர், மியூசிக் டைரக்டர், சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் பேரரசர் சார், ரவிமரியா சார், எல்லாருக்கும் பெரிய வணக்கங்கள். ஒரு அருமையான ஒரு மாலை பொழுதுல நம்ம எல்லாருமே சந்திச்சிருக்கோம். அது உண்மையிலேயே ஒரு ஒரு மகிழ்வான ஒரு தருணமான ஒரு பொழுது தான். ஏன்னா அந்த படம் வந்து வீராயி மக்கள் அப்படிங்கிறது அந்த டைட்டிலை நம்ம பார்த்த உடனே இது நம்ம மக்களோட கதை, இது நம்ம மண்ணோட கதை, இது நம்மளோட அடையாளம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அந்த படத்தோட டைட்டிலும் சரி, போஸ்டர் டிசைனிங்கும் சரி, ட்ரெய்லர் எல்லாமே அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி நம்ம தமிழ் கல்ச்சர் பேஸ் பண்ண நிறைய படங்களும் சரி, பண்பாடுகள் அந்த மாதிரியான ஒரு விஷயங்களும் சரி, நம்மளோட அடையாளத்தை சொல்ற மாதிரியான நிறைய படங்கள் இன்னும் வரணும். அது வந்து அதுதான் எப்பயுமே வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு சினிமா. ஒரு சின்ன படங்கள்ன்றது வந்து நம்ம அன் பண்பாடு, நம்ம அடையாளம், நம்மளோட கல்ச்சர்ஸ் எல்லாமே இருக்கணும். அதுதான் இப்போ மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கட்டும், இப்போ கிடா இருக்கட்டும், தண்டட்டி, இந்த மாதிரி படங்கள் தான் ஒரு தமிழ் சினிமாவோட அடையாளம். நாளைக்கு தமிழ் சினிமா எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி படங்களை தான் நீங்க காமிக்க முடியும். இன்னைக்கு பெரிய பெரிய பட்ஜெட்ல வர படங்களை போய் நம்ம இதுதான் எங்க தமிழ் சினிமாவோட அடையாளம் நம்ம காமிக்க முடியாது. ஆனா அதுல ஒரு பெரிய சவால் இருக்கு. இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கதையை எடுத்துக்கிட்டு அதை எழுதி அதை ஒரு ப்ரொடியூசர் பிடிச்சி அதை படமாக்கி ஒரு தேட்டருக்கு கொண்டு போய் மக்களோட அங்கீகாரம் கிடைச்சு அது ஒரு ஃபர்ஸ்ட் வீக் முடிஞ்சு ஒரு செகண்ட் வீக் ரன் பண்ணணும் அப்படின்னா அது வந்து எல்லா படத்துக்கும் சரியா அமைகிறது இல்லை. ஏன்னா அதுக்கான என்ன காரணம் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அதை தாண்டி ஒரு படம் ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அது ஒரு நல்ல ரைட்டிங் இருக்கணும். கண்டிப்பா இந்த படத்துக்கும் அந்த ஒரு நல்ல ரைட்டிங் இருக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். நீங்க
பார்த்துருக்கிறேன். இந்த படம் ரொம்ப மனசை என்னை ரொம்ப இது பண்ணிடுச்சு. அன்னைக்கு மறுநாளே சொன்ன அவர்கிட்ட, சார் இந்த படத்தை நான் பண்றேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு சில நண்பர்கள் உதவி புரிஞ்சாங்க. கேபிள் சங்கர் சார் சொன்ன மாதிரி அவருக்கும் எனக்கு இதுவாக இருந்துச்சு. பட் இந்த படத்தை எனக்கு வந்து திரு சுரேஷ் அவர்களோ இயக்குனர் வந்து உண்மையிலேயே பாராட்டியாக வேண்டிய விஷயங்க. சில விஷயங்கள் நான் சொன்னேன், அப்போ கூட அந்த கதைக்கு வந்து இதுதாங்க கரெக்டு அப்படின்னு சொல்லி ரொம்பவே மெனக்கிட்டு ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க இந்த படத்தை. இந்த படத்தை எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்க. ஊடக நண்பர்கள், தொலைக்காட்சி உறுப்பு நண்பர்கள் எல்லாரும் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணி இந்த சின்ன படத்தை மிகப்பெரிய வெற்றி படமா ஆக்கணும் என்று பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.